Jesus வாழ்ந்த காலத்தில் இந்த யூத பெண்களை Jesus தகர்த்தெறிந்தார்.
Ellam Unakaga.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
சாதனை பெண்களே, சரித்திரம் படையுங்கள். பதக்கங்கள் பல சுமந்து பாரினில் துணிந்து வாழுங்கள். எட்டு திசை முட்டும் வரை தொடரட்டும் உன் புரட்சி அலை. இப்புரட்சி அலையில் பல பெண்கள் தங்கள் வாழ்வில் நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களில் ஒரு பிரிவினர் யூத பெண்கள். Jesus வாழ்ந்த காலத்தில் இந்த யூத பெண்களை அவர்களின் அடிமை தலையிலிருந்து அவர்களுக்கு புது வாழ்வு அளித்தார். அதை பற்றி இத்தவக்காலத்தில் ஒரு சில நொடித்துளிகள் காண்போம். Jesus சந்தித்த பெண்கள் சமாரிய பெண், மரிய மதலேனாள், மார்த்தாள், மரியாள், விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், இது போன்று பல பெண்களுக்கு அவருடைய வாழ்வில் தீபத்தை ஏற்றியுள்ளார். யூத பெண்களுக்கு பலவித சட்டங்கள் உண்டு. அவர்கள் எங்கும் தனியே செல்வதற்கு உத்தரவில்லை. எந்த ஒரு முடிவிலும் அவர்கள் தீர்மானம் எடுப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற பல அடிமை கட்டுகளை Jesus தகர்த்தெறிந்தார். ஆம், Jesus வினுடைய சிலுவை பாதையில் கூட எருசலேம் பட்டணத்து பெண்கள் துணிந்து சென்றனர். ஆனாலும் அவர்களுக்கு Jesus வினுடைய பாடுகளில் கண்ணீரை மட்டும்தான் காணிக்கையாக முடிந்ததை தவிர அவர்களை அந்த சிலுவையை சுமக்க அவர்கள் எந்தவித முயற்சியும் அவர்களால் எடுக்க முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, Jesus வினுடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள், குறிப்பாக பெண்கள், பலவித அடிமை நிலைகளிலிருந்து உயர்த்துவதற்கு பல முயற்சிகள் எடுத்துள்ளார். அவர்களுடைய முயற்சியின் பயனாகத்தான் Jesus சிலுவை பயணத்தின் போது வெரோனிக்கா என்பவள் துணிந்து வந்தாள். வெரோனிக்கா Jesus வினுடைய முகத்தை துடைத்தாள். அவருடைய முகம் அவளுடைய துணியில் பதிந்தது. ஆம், அவள் துணிந்து விட்டாள். அதே போல எருசலேம் பெண்களும் துணிந்துதான் இருக்கிறார்கள். Jesus வாழ்ந்த காலத்தில் இருந்த பெண்களும் கூட சிலுவை பயணத்தில் நிச்சயமாக பயணித்திருக்கலாம். அதற்கான சான்றுகள் நமக்கு எதுவும் கிடைக்கவில்லை. Jesus சிலுவையின் அடியில் நிற்கும் பொழுது அவளுடைய பக்கத்தில் இருந்தவர் அன்னை மரியாளும், அன்னை மரியாளுக்கு துணையாக கிளியோப்பாவின் மனைவியான மரியாளும் உடனிருந்தாள். கிளியோப்பாவின் மனைவி மரியாள் கூட ஒரு துணிச்சல் மிக்க பெண்தான். அக்காலத்தில் அவர்களெல்லாம் அவ்வாறு துணிவுடன் இருக்க, நம்முடைய காலத்தில் உள்ள பெண்களை சாதிக்கப் போவது என்ன? பெண்களை உயர்த்தி புகழ்ந்து பாராட்டி பேசிவிட்டு தங்களது தனிப்பட்ட வாழ்வில் தமது இல்லம் தொடங்கி சமூக தளம் வரை அவர்கள் இரண்டாம் தரத்தில் தான் வைக்கப்பட்டுள்ளனரே தவிர அவர்களை முதல் தரத்தில் வைக்கக்கூடிய சரிநிகர் சமானம் இன்னும் வரவில்லை. ஆம், அதே சமூகத்தில் வாழ்ந்து பிற பெண்களைப் போல நாம் நமது மரபுகளின் பிடிகளை சிக்கிக்கொண்டு விடுதலை முடிச்சுகளை அவிழ்க்க பெண்களே புறப்படுங்கள். நாம் அவர்களுக்கு சாதனை படைக்க கற்றுக் கொடுப்போம். தடைக்கல்லெல்லாம் படிக்கற்களாகட்டும். லட்சியத்தை நோக்கி நாம் அடிமைத்தனத்தை விடுவித்து வீர உணர்ச்சி கொண்ட மக்களாக வாழ இத்தவக்காலத்தில் சிந்திப்போம். தடைகளை கட்டு எறிவோம். நாமும் புனிதராக உயர்வோம்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.